இந்தியாவை பிரபலப்படுத்துவதில் இந்திய சினிமா வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். முதலாவது உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்குகள் வேவ்ஸ் உச்சி மாநாடு மும்பையில் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள், முதலீட்டாளர்கள் பங்கு பெற்ற வேவ்ஸ் மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். மேலும் இந்திய சினிமாவில் உள்ள பிரபலங்களான குருதத், பானுமதி, ராஜ் கோஸ்லா, ரித்விக் கடக் உள்ளிட்ட 5 பேரின் தபால் தலையை வெளியிட்டார். தொடர்ந்து மாநாட்டில் பேசிய அவர், வேவ்ஸ் என்பது ஒவ்வொரு கலைஞருக்கும் படைப்பாளிக்கும் சொந்தமான ஒரு உலகளாவிய தளம் என்றும், இதன் மூலம் திறமை மற்றும் படைப்பாற்றல் கொண்ட உலகளாவிய அமைப்புக்கு அடித்தளம் அமைத்து தருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்தியாவை பிரபலப்படுத்துவதில் இந்திய சினிமா வெற்றி பெற்றுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் எல் முருகன், மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், நடிகர்கள் ரஜினிகாந்த், ஷாருக் கான், அமீர்கான், மோகன்லால், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்தியாவில் இதுபோன்ற உச்சி மாநாடு நடப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதல் காட்டுமிராண்டித்தனமானது என்றும், பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீருக்கு அமைதியை கொண்டு வரும் போராளி எனவும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். முதலாவது உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்குக்கான வேவ்ஸ் உச்சி மாநாடு மும்பையில் நடைபெற்றது. மாநாட்டை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி இந்திய சினிமா பிரபலங்களின் தபால் தலையை வெளியிட்டு சிறப்பித்தார். இம்மாநாட்டில் அரசியல் பிரமுகர்கள், தொழில்துறை தலைவர்கள் மற்றும் நடிகர்கள் மோகன்லால், ரஜினி, சிரஞ்சீவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் மாநாட்டில் பேசிய ரஜினிகாந்த், பொழுதுபோக்குகளின் கவனம் செலுத்துவதால் தேவையற்ற விமர்சனங்கள் வரும் என இந்நிகழ்வை அரசு ஒத்திவைக்கும் என பலரும் கூறினர். ஆனால் நிகழ்ச்சியை பிரதமர் மோடி நடத்துவார் என அவர் மீது தான் வைத்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் குறித்து பேசிய அவர், பஹல்காம் தாக்குதல் இரக்கமற்ற மற்றும் காட்டு மிராண்டித்தனமானது என்றும், பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீருக்கு அமைதியை கொண்டு வரும் போராளி, அவர் நிச்சயம் நிலையான அமைதியை கொண்டு வருவார் எனவும் தெரிவித்தார். மேலும் பயங்கரவாதம் என்பது மனிதகுலத்தின் எதிரி, இதை ஒழிக்க நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
Or my President, or my Prime Minister, Narendra Modi ji. He is a fighter. He will meet any challenge. He has proven it. We have been seeing it from last one decade. Even this situation also, we will face it bravely, gracefully, and bring peace in Kashmir and glory to our country. And